நண்பர்களே, மாதா பிதா குரு தெய்வமுடன் உங்களையும் வணங்கி நவகிரக வெண்பாக்கள் 108 என்ற பாடலிலே 15, 16 வெண்பாக்களை பாட உள்ளேன். நாம சோம சந்திரர்க்கு சொல்லும் யாழ் கன்னிதனூர் மாமீனம் நட்பாக வாழ்துலமான் ஆமேடம் கூட அரி கும்பம் கொடூரமும் ஆக தேள் வீடதனில் நீச்சம் நிலா, வீடதனில் நீச்சம் நிலா ஆகும் இடத்திற்கும் ஆகா லக்னத்திற்கும் பாகம சொல்ல பலன் பொதுவில் ஏக குணமாக நின்று கொடுப்பதால் பாபர் என ஆகா பண்பு மதிக்குண்டு, பண்பு மதிக்கு உண்டு. அன்பர்களே, உங்கள் ஆதரவையும் விமர்சனங்களையும் தொடர்ந்து அடியனுக்கு வழங்குமாறு வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்கின்றேன். நன்றி, வணக்கம்.